யார் கலந்த காப்பி நுரையோட இருக்கும், யார் கலந்த காப்பி தண்ணி மாதிரி இருக்கும் எனக்கு தெரியாதா? உன்னால முடியும்னா நீ எனக்கு காப்பி கலந்து கொடு, இல்லைன்னா காப்பியே வேணாம். பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அருந்து போன உறவு ஒட்ட வைக்க பாக்குறியா? தலைமொழிகிறா மொழிகிறதுதான். தாலி கட்டுற பாவத்துக்காக ஒரே வீட்டுல இருக்க இஷ்டம் இல்லைன்னா சொல்லுங்க, இப்ப வீட்டு விட்டு வெளியே போயிடுறேன்.
என்ன மன்னிச்சிருங்கப்பா. ஏன்பா அம்மா கூட பேசாம சன்னியாசி மாதிரி இருக்கீங்க?
எனக்கு வெக்கம், மானம், ரோஷம், சூடு, சொரணை இதெல்லாம் இருக்கு.
அம்மாவும் ஏதாவது கேட்டா இதேதான் சொல்றாங்க, நீங்களும் இதேதான் சொல்றீங்க. ஆனா ஒரு வித்தியாசம், நீங்க கோவமா சொல்றீங்க, அம்மா அழுதுகிட்டே சொல்றாங்க. உங்களுக்குள்ள என்னதான்ப்பா சண்டை?
இப்ப நான் இந்த வீட்டுல இருக்கணுமா வேண்டாமா?
சாரிப்பா, இனிமே இத பத்தி கேட்கல.
ம்.